பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. புனித பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் பதினொன்று, இறை வார்த்தை முப்பது. இதனால் தானே உங்களில் பலர் வலுவற்றோராயும் உடல் நலமற்றோராயும் இருக்கின்றனர், மற்றும் பலர் இறந்தும் விட்டனர். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய பெயரினால் உங்களையும் உங்களுடைய குடும்பத்தையும் நிறைவாக ஆசீர்வதிக்கின்றேன். நீங்கள் ஒவ்வொருவரும் எனக்காக தொடர்ந்து ஜெபிக்கிறீர்கள் என்று நான் விசுவசிக்கின்றேன், நான் நம்புகின்றேன். அதற்காக ஆண்டவரை துதித்து ஆராதிக்கின்றேன். உங்களுக்காக இடைவிடாமல் நான் கடவுளுக்கு நன்றி செலுத்தி ஜெபித்து கொண்டு இருக்கின்றேன். தொடர்ந்து ஒருவர் மற்றவர்களுக்காக ஜெபிப்போம். நாம் பெற்றுக்கொண்ட ஆசீர்வாதத்தை மற்றவர்களோடு பகிர்ந்து கொள்வோம். பிரியமானவர்களே, ஏற்கனவே நான் சொல்லி இருக்கின்றேன், புதிய நம்பர் இப்பொழுது இந்த வீடியோவிலே டிஸ்பிளே ஆகி கொண்டு இருக்கும். அந்த நம்பரை நீங்கள் பதிந்து கொள்ளுங்கள். ஜெப விண்ணப்பத்திற்காக அதை பயன்படுத்துங்கள். அந்த ஜெபத்திற்கு உங்களுடைய ஜெப கருத்துக்களை எனக்கு தெரியப்படுத்துங்கள். மெசேஜின் வழியாக அனுப்புங்கள், வாட்ஸ்அப்பின் வழியாக அனுப்புங்கள். நான் அதை பார்த்து உங்களுக்காக ஜெபிக்கின்றேன். பழைய நம்பரு வாட்ஸ்அப் ஒர்க் செய்வது இல்லை, வேலை செய்வது இல்லை. எனவே பழைய நம்பருக்கு நீங்கள் மெசேஜ் அனுப்ப வேண்டாம். பழைய நம்பரில் எனக்கு என்னை தொடர்பு கொள்ளலாம் சாதாரண காலின் வழியாக. எனவே தொடர்ந்து நாம் ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோம். பிரியமானவர்களே, நாம் நோயாளிகளாக இருக்க காரணம் என்ன என்பதை இந்த நாளிலே நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அன்பார்ந்தவர்களே, ஆண்டவர் நம்மை தாயின் கருவறையில் இருக்கும் பொழுதே பெயர் சொல்லி அழைத்திருக்கின்றார். கடவுளுக்கு தெரியாமல் தாயின் கருவறையில் நாம் கருத்தரித்திருக்க முடியாது. நாம் இந்த உலகத்திற்குள் கடந்து வந்த பிறகு வான தூதர்கள் நம்மை குறித்து மகிழ்ச்சி கொண்டார்கள். விண்ணகமே மகிழ்ச்சி கொண்டது. எவ்வாறு நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் பிறந்த பொழுது மகிழ்ச்சி கொண்டார்களோ, அதே போல் இந்நாள் வரை ஒவ்வொரு குழந்தை பிறக்கும் பொழுதும் ஆண்டவர் மகிழ்ச்சி கொள்கின்றார், விண்ணகமே மகிழ்ச்சி கொள்கின்றது. அப்படி என்றால் நாம் எப்படி நோயாளிகளாக மாறினோம்? ஏன் நோயாளிகளாக இருக்கின்றோம்? நாம் நோயாளிகளாக இருக்க காரணம் என்ன என்கின்ற ஒரு கேள்வியை இந்த நாளிலே நாம் நாமாகவே எழுப்பிக் கொண்டு அதற்கு பதிலை இறை வார்த்தையின் வழியாக நாம் ஆய்ந்து அறிந்து பார்க்க வேண்டும். அன்பார்ந்தவர்களே, மூன்று யோவான் இரண்டாவது வசனத்தில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, பிரியமானவனே, உன் ஆத்துமா வாழ்வதைப் போல் நீ எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாக இருக்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேன் என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. அப்படி என்றால் ஆண்டவருடைய விருப்பம் என்ன? நாம் அனைவரும் நோய் நொடியற்ற ஒரு வாழ்க்கை வாழ்ந்து சுகமாக இந்த உலகத்தில் வாழ்ந்து நிம்மதியாக இருந்து மறு உலகத்தில் கடந்து செல்ல வேண்டும். இதுதான் கடவுளுடைய ஒரு விருப்பமாக இருக்கின்றது. ஆனால் ஏன் நம்மால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய வார்த்தையின்படி வாழ முடியவில்லை? ஏன் பிறந்த உடனே சில பேர் நோயாளிகளாக இருக்கிறார்கள்? பிறந்த பிறகு சில வயதிலே கேன்சர் நோயினால் பாதிக்கப்பட்டவர்களாக இருக்கிறார்கள். தன்னுடைய வாழ்நாட்களை எண்ணிக்கொண்டு இருக்கிறார்கள். உடலில் பல வகையான நோய்கள் ஒரு மனிதனை வாட்டிக்கொண்டு இருக்கின்றது. இவை அனைத்திற்கும் காரணம் முதலிலே நம்முடைய பாவம். நீங்கள் இன்னொரு கேள்வியை கேட்கலாம், அப்படி என்றால் சிறு குழந்தைகளுக்கு எப்படி ஃபாதர் இந்த நோய் வருகிறது என்று? அன்பார்ந்தவர்களே, சிறு குழந்தைகளுக்கு ஒரு நோய் வருகிறது என்றால் அவர்களுடைய தாய் தகப்பன் செய்த தவறாக இருக்கலாம். அவர்களுடைய தாய் தகப்பன் தவறு செய்த பிறகு அந்த தவறிலிருந்து மனம் மாறாமல் இருந்திருக்கலாம். அல்லது அவர்களுடைய மூதாதையர்கள் யாராவது, அவருடைய தாத்தா பாட்டி யாராவது சாவான பாவங்களை செய்து குடும்பத்திலே ஒரு தடையாக இருந்திருக்கலாம். அப்படிப்பட்ட குடும்பங்களிலும் இந்த நோய்கள் வந்து தாக்கும், கொடுமையான நோய்கள் வந்து தாக்கும். பழைய ஏற்பாட்டிலே பார்க்கின்றோம் எவ்வாறு இந்த கொள்ளை நோய்கள் வந்தன என்று. இப்போ என் ஆண்டவருடைய பிரசன்னம் ஒரு மனிதனை விட்டு, ஒரு குடும்பத்தை விட்டு விலகும் பொழுது அந்த மனிதனும் அந்த குடும்பமும் சாத்தானுடைய கரத்தில் கடந்து வந்து விடுகின்றார்கள். சாத்தான் அந்த குடும்பத்தை தன்வயப்படுத்திக் கொள்கின்றான். அதே போல்தான் குருக்களும் அருட் சகோதர சகோதரிகளும் கடவுளால் அழைக்கப்பட்டவர்களும் நற்செய்தி பணியாளர்களும் ஏன் நோய்வாய்ப்பட்டு இருக்கிறார்கள் என்றால் இது ஒரு இயற்கையின் விதி அல்ல. இயற்கை ஒரு வகையாக இருக்கின்றது. ஆனால் உண்மையிலே இதற்கு காரணம் அவர்களுடைய தீச்செயல்களும் பாவங்களும். பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை பெறாமல் நான் கடவுளுக்கு மேலான மேலானவர் என்று சொல்லி தன்னையே பெருமைப்படுத்தி அலைந்து கொண்டு இருக்கிறபடியினால் அவர்கள் நோயாளிகளாக மாறுகிறார்கள். இரண்டாவதாக இந்த இந்த நாளில் வாசிக்க கேட்டோமே, ஒன்று கொரிந்தியர் பதினொன்றாவது அதிகாரம் இருபத்தி ஏழு இருபத்தி எட்டை வாசித்து பாருங்கள். எவராவது தகுதியற்ற நிலையில் இந்த அப்பத்தை உண்டால் அல்லது ஆண்டவரின் கிண்ணத்தில் பருகினால் அவர் ஆண்டவரின் உடலுக்கும் இரத்தத்திற்கும் எதிராக பாவம் புரிகிறார்கள், குற்றம் புரிகிறார்கள். ஆகவே ஒவ்வொருவரும் தம்மையே சோதித்தறிந்த பின்பே இந்த அப்பத்தை உண்டு கிண்ணத்தில் பருக வேண்டும். Praise the Lord. பாருங்கள், நீங்கள் பாவத்தை செய்து விட்டீர்கள். பாவம் செய்துவிட்டு அந்த பாவத்தில் இருந்து உங்களை பரிசுத்தப்படுத்தாதபடி, பாவ மன்னிப்பு நிச்சயத்தை பெற்றுக்கொள்ளாதபடி ஞாயிற்றுக்கிழமை திருப்பலியில் போய் நாக்கை நீட்டிக்கொண்டு கையை நீட்டிக்கொண்டு பரிசுத்தமாய் இருக்கக்கூடிய நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் திருவுடலை நீங்கள் பெற்றுக்கொள்ளும் பொழுது, அந்த திருவுடல் உங்களுக்குள் கடந்து செல்லும் பொழுது அந்த திருவுடலும் விஷமாக மாறிவிடுகின்றது. உங்களுக்கு நோயை கொண்டு வருகிறது, உங்களுக்கு ஆசீர்வாதத்தை கொண்டு வருவது இல்லை. எனவேதான் நல்லதொரு பாவ சங்கீர்த்தனம் செய்ய வேண்டும். பிரியமானவர்களே, ஒரு சகோதரரோடு பேசிக்கொண்டு இருந்தேன். அப்பொழுது அவரிடம் கேட்டேன், நண்பரே, நீங்கள் பாவ சங்கீர்த்தனம் செய்து எத்தனை வருடம் ஆகியது என்று. உடனடியாக அவர் சொன்னார், முப்பத்தி எட்டு வருஷம் ஆகிறது ஃபாதர் என்று சொன்னார். அதன் பிறகு அவரிடம் கேட்டேன், அப்போது அப்படி என்றால் உங்களுக்கு திருமணமாகி முப்பத்தி எட்டு வருடம் ஆகிவிட்டது என்று கேட்டேன். அவர் சிரித்து கொண்டே ஆம் ஃபாதர் என்று சொன்னார். அந்த சகோதரனுக்கு அந்த இடத்திலே பாவத்தை குறித்தும் பாவத்தின் கொடுமையை குறித்தும் அங்கே ஆண்டவருடைய இரக்கத்தை குறித்தும் சாத்தானுடைய அந்த நரகத்தின் வேதனையை குறித்தும் ஒரு பத்து நிமிடங்கள் பேசினேன். அன்பார்ந்தவர்களே, அவரிடம் கேட்டார், ஃபாதர், நான் ஒரு பாவ சங்கீர்த்தனம் செய்ய வேண்டும், நான் பாவ சங்கீர்த்தனம் செய்யட்டா என்று. நான் சொன்னேன், நான் இப்பொழுது தயாரிப்பான நிலைமையில் இல்லை, உங்களுடைய பங்கு ஃபாதரை பார்த்து அவரிடம் போய் இந்த நாளிலே ஒரு பாவ சங்கீர்த்தனம் செய்யுங்கள், மீட்பு உங்களுக்கும் உங்களுடைய குடும்பத்திற்கும் கடந்து வந்தது என்று அவரிடம் சொல்லி அவரை ஆசீர்வதித்து அவருக்காக ஜெபித்து அனுப்பினேன். அன்பார்ந்தவர்களே, அடுத்த நாள் என்னிடம் போன் பண்ணி சொன்னார், ஃபாதர், நீங்கள் சொன்னதுபடி நான் என்னையே தயாரித்து கொண்டு நல்லதொரு பாவ சங்கீர்த்தனம் செய்தேன். ஏதோ ஒரு பெரிய பாரம் என்னிடமிருந்து நீங்கியதைப் போல நான் உணர்ந்தேன். அன்பார்ந்தவர்களே, அவருக்கு இருந்த வலிப்பு நோய் அவரை விட்டு மாறி போனது. அதன் பிறகு நாம் நோயாளிகளாக இருப்பதற்கு காரணம் நாம் செய்த பாவமே. ஆண்டவரை காயப்படுத்துகின்றோம், பாவத்தின் நிமித்தம் ஆண்டவரை வேதனைப்படுத்துகின்றோம், பாவத்தின் நிமித்தம் ஆண்டவரை சிலுவையில் அறைகின்றோம், பாவத்தின் நிமித்தம் ஆண்டவரை சாட்டையால் அடிக்கின்றோம், பாவத்தின் நிமித்தம் ஆண்டவரை அவமானப்படுத்துகின்றோம், பாவத்தின் நிமித்தம் ஆண்டவரை முள் முடியை கொண்டு நாம் கோலினால் அடித்து அவரை வதைக்கின்றோம் என்பதை நாம் புரிந்திருக்க வேண்டும் அன்பார்ந்தவர்களே. எனவேதான் உங்களில் பலர் வலுவற்றவர்களாக இருக்கிறார்கள், உங்களில் பலர் நோயுற்று இருக்கிறார்கள், உங்களில் பலர் இறந்தும் போய் இருக்கிறார்கள் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அதன் பிறகு நீங்கள் நினைக்கலாம், அப்படி என்றால் நல்லவர்களுக்கெல்லாம் சாகு சீக்கிரம் வருகிறது, அது எதற்கு என்று சொல்லி கேட்கலாம். பிரியமானவர்களே, அது கடவுளை சார்ந்தது. நல்லவர்கள் யாருமே இந்த உலகத்தில் ரொம்ப நாள் வாழ்ந்தது கிடையாது. புனிதருடைய வாழ்க்கைகளை நான் வாசிக்கும் பொழுது இருபத்தி மூன்று வயதில், பதினைந்து வயதில், பதினெட்டு வயதில், பத்து வயதில், எட்டு வயதிலெல்லாம் மரித்து போய் இருக்கிறார்கள். அவர்கள் புனிதர்களாக இருக்கிறார்கள். ஆண்டவரை தேடி ஆண்டவரோடு இணைந்து இருந்தவர்கள், பரிசுத்த வாழ்க்கை வாழ்ந்தவர்கள் ஆண்டவராய் எடுத்துக் கொள்ளப்பட்டார்கள் விண்ணகத்தில். ஏனென்றால் அப்படிப்பட்ட ஆத்துமா இந்த உலகத்தில் இருந்து கெட்டழிந்து விடக் கூடாது, வேதனைப்படக்கூடாது என்பதற்காக ஆண்டவர் எடுத்திருக்கலாம். சில காரியங்களை நம்மால் புரிந்து கொள்ள முடியாது. நீங்கள் நோயற்ற வாழ்க்கை வாழ வேண்டுமே என்றால் இந்த நாளிலே நீங்கள் நல்லதொரு பாவ சங்கீர்த்தனம் செய்து நிலை வாழ்வு தரும் அழியாத உணவுக்காக நாம் உழைப்போம். ஆண்டவரிடம் கேட்போம். ஆண்டவரே, தாகமுற்றோர்களுக்கு அவர் உரை அவர் நிறைவளித்தார், பசியுற்றோரை நன்மையால் நிரப்பினார் என்று திருப்பாடல்கள் நூற்றி ஏழு ஒன்பதில் வாசிக்கின்றோம். எனவே இந்த நேரத்திலே நற்கருணை நாதரிடம் ஒப்புரவாகி சில மணி துளிகள் நாம் செய்த பாவங்களை நினைத்து மனம் வருந்தி நோய்களை ஒப்பு கொடுத்து ஜெபிப்போம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தகப்பனே, இந்த காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி அப்பா. இந்த காலை பொழுதிலே தக ஆண்டவரே, மெய்யாகவே நீர் எங்களை தேடி வந்திருக்கின்றீர். தகுதியற்று எங்களை தகுதி உள்ளவர்களாக மாற்ற எங்களை நாடி வந்திருக்கின்றீர். ஆண்டவரே, பரிசுத்த ஆவியின் வல்லமையை பெற்றுக்கொள்ளாமல் பெற்றுக்கொண்ட ஆவியானவரை எங்களுடைய வாழ்க்கையில் இருந்து தொலைத்து கொண்டு பாவத்திற்கு மேல் பாவம் செய்து நீர் கொடுத்த அழகையும் மேன்மையும் இழந்து தவித்திருக்கின்றோம். அந்த தருணத்திற்காக மன்னிப்பு கேட்டு ஜெபிக்கிறோம் அப்பா. இந்த நேரத்திலே எங்களுடைய உடலையும் உள்ளத்தையும் ஆத்துமாவையும் இதயத்தையும் அது கல்வாரி சிலுவையில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கின்றோம். சாவான பாவம் செய்திருக்கின்றோம், மற்றவர்களை கெடுத்திருக்கின்றோம், வேதனையுற்ற மனிதர்களை அலைந்து உம்மை அவமானப்படுத்தி இருக்கின்றோம். எங்களுடைய வாழ்க்கை முறையின் வழியாக ஒழுக்கக்கேடான வாழ்க்கை வாழ்ந்திருக்கின்றோம். தகுதியற்ற நிலைமையிலே ஆண்டவரே உமது திருவுடலையும் திரு ரத்தத்தையும் பெற்றிருக்கின்றோம். பாவ சங்கீர்த்தனம் செய்யாதபடி, பாவத்தை அறிக்கையிடாதபடி இந்த உலகத்திலே மனம் போன வாழ்க்கை வாழ்ந்து எங்களையே அழித்திருக்கின்றோம். அந்த தருணத்திற்காக மன்னிப்பு கேட்டு ஜெபிக்கிறோம் அப்பா. எனவே தான் நாங்கள் வலுவற்றவர்களாகவும் உடல் நலமற்றோராகவும் இருக்கின்றோம். சில பேரா இறந்தும் போய் இருக்கிறார்கள் எங்களுடைய குடும்பத்திலே. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நாங்கள் உம்மோடு நட்புறவு கொண்டு இருக்க வேண்டும். உலகத்தோடு இருக்கக்கூடிய நட்புறவில் இருந்து வெளியிலே வந்து உம்மை ஏற்றுக்கொண்டு நடக்கக்கூடிய பிள்ளைகளாய் மாறிவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. நோய்வாய்ப்பட்டு இந்த நேரத்திலே உம்மை தேடி வந்து, ஐயோ நான் நோய்வாய்ப்பட்டு இருக்கின்றேன், என்னுடைய உடல் நோய் மாறாதாம், என்னுடைய குடும்பத்தில் இருக்கிறவருடைய நோய்கள் மாறாதாம், ஐசியூவில் இருக்கிற என்னுடைய உறவினருடைய நோயிலிருந்து விடுதலை பெற்று வீட்டிற்கு திரும்ப மாட்டாராம், கேன்சர் நோயிலிருந்து விடுதலை கிடைக்காதாம், ஹெச்ஐவி எய்ட்ஸ் நோயிலிருந்து விடுதலை கிடைக்காதா என்று சொல்லி யார் யாரெல்லாம் உம்மை நோக்கி செபித்துக் கொண்டு இருக்கிறார்களோ அவர்கள் ஒவ்வொருவரையும் தொடுவீராக, பரிசுத்த இரத்தத்தினால் கழுவீராக.
ஒவ்வொருவரையும் தூய்மைப்படுத்திட வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, மனம் உவந்து இந்த நாளிலே பாவத்தை அறிக்கையிட்டு பாவ சங்கீர்த்தனம் செய்ய தயாரித்துக் கொண்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளையுடைய பாவங்களையும் மன்னிக்க பரிசுத்தாவின் வல்லமையும் பலத்தையும் கொடுப்பீராக. இந்த நேரத்திலே ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்திருப்பதற்காக நன்றி. அநேக பிள்ளைகளுடைய நோயை குணமாக்கி கொண்டு இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பெரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் பாதுகாவலராம் புனித சூசையப்பர் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தருடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். அன்பார்ந்தவர்களே, நற்கருணை நாதர் தரும் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். எல்லாம் அல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.